சேதப்படுத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்கலாம். சீனிவாசன், எவ்வளவு நேரமாக பொதுமக்கள் அங்கு சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? முக்கியமாக அவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னென்ன இருக்கிறது சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மின்னக்கல் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் நாச்சிப்பட்டி பிரிவு பகுதியிலிருந்து மதுக்கன்காடு வழியாக மின்னக்கல் செல்லும் சாலையை கடந்த மூன்று தலைமுறையாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த சாலையை தனிநபர்கள் சிலர் ஆக்கிரமித்து மழை பெய்தால் சாலை சேதப்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து மின்னக்கல் பகுதியைச் சேர்ந்த சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் ராசிபுரம் ஆட்டையம்பட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த ராசிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் மற்றும் வெண்ணந்தூர் காவல் ஆய்வாளர் சுகவனம் தலைமையிலான போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவே சாலை மறியலை கைவிட்டு கிளம்பி சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் நடைபெற்றதால் இந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தற்போது ராசிபுரம் தாசில்தார் சம்பவ இடத்திற்கு வந்து சம்பந்தப்பட்ட சாலையை பார்வையிட்டு வருகிறார்.
எங்களுக்கு பத்து பாஞ்சு வருஷமாக தடத்து பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. நாங்கள் வந்து ஒரு அவசர நிலைக்கு போகிற அளவுக்கு கூட தடம் கிடையாது. எங்களுக்கு நடத்தடம் கூட கிடையாது. ஏதோ ஒரு விபத்து, ஒரு குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, வயசான உடம்பு சரியில்லை, கர்ப்பமாக்குறவங்க நூற்றி எட்டு வர்றதுக்கு எந்த வழியுமே எங்களுக்கு கிடையாது. எந்த ஒரு செலவுமே எங்களுக்கு கிடையாது இது வரைக்கும். தடத்தை பிரச்சனைங்கிறனால நாங்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். தடம் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். இவ்வளோ மக்களுமே எல்லாருமே நாங்கள் வந்து தடத்து பிரச்சனை தான். இல்லை ஒரு ரெண்டு அடி தடம் கூட இல்லை. நாங்கள் எப்படி நாங்கள் இதில் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு கர்ப்பமாக இருக்கிற பொண்ணு இடுப்பு வலி பிடிச்சதுன்னா அது எப்படி நாங்கள் கூட்டிகிட்டு போக முடியும்? ஒரு நூற்றி எட்டு அர்ஜென்ட்னா இது வரைக்கும் நூற்றி எட்டு எங்கள் ஊருக்கு வந்து கூப்பிட்டு நான் கைத்தாங்களாக தான் எடுத்துகிட்டு போகிறோம், கட்டில் போட்டு தான் எடுத்துகிட்டு போகிறோம். அது கூட வழி கிடையாது. இப்போ நாங்கள் எப்படிங்க சார் அந்த கிராமத்தில் இருக்கிறது? நீங்களும் ஒரு முடிவு சொல்லுங்கள் சார் எங்களுக்கு.
ஆ நாங்கள் இதுக்கு தான் இதில் தாங்க சார் போகணும். தடமே எங்களுக்கு இல்லைங்க சார். நாங்களே இப்போ பிள்ளைங்க ஸ்கூலில் போகிறதுலேருந்து ஆஸ்பத்திரிக்கு உடம்பு சரியில்லைன்னா போகிறதுலேருந்து எல்லாமே இந்த தடத்தில் தாங்க சார் போகணும். தடை இப்போ இது இருபது முப்பது வருஷமாக இதில் தாங்க சார் போயிட்டுருக்கோம். இப்போ திடீர்னு தடை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். ஒரு திடீர்னு ஒரு நெஞ்சு வலியோ இல்லை பிள்ளைங்களுக்கு பிரசவ வலியோ எதுவாக இருந்தாலும் இந்த வழியே தாங்க சார் நாங்கள் போகணும். எங்களுக்கு தடமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். அந்த தடத்தை பிரச்சனை நீங்கள் தாங்க சார் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணுங்க சார்.